அந்த தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டுல கேடிசி நகர் இந்த பகுதியில் இன்னும் தண்ணி 2 அடிக்கு மேல இருந்துகிட்டு தான் இருக்குது. இங்குள்ள வந்து மொத்தமா இங்க ஒரு 7000 ஓட்டு கிட்ட இருக்கு வாக்காளர் இருக்காங்க. ஆனா யாருமே வெளியில வர முடியல. 2 அடிக்கு அதிகமாக தான் தண்ணி இருந்துட்டு இருக்கு. பாருங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க, ஸ்கூல் பஸ் போகுது, பைக்ல போறாங்க, எல்லாமே 2 அடிக்கு மேல தண்ணி தான் இருக்கு. ஆனா எந்த ஒரு நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும் மாநகராட்சியும். ஆனா நாங்க 10-15 வருஷமா இந்த இப்படிதான் இருக்கிறோம். மழைக்கு மழைக்கு எங்களுக்கு இப்படிதான் இருக்கு. இதனால எந்த மக்களும் வெளியே வர முடியல, இங்கிட்டாவும் போறவங்க போகையும் முடியல, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே பாதிக்கடைகிறாங்க.
ஸ்கூல் போகிறவங்க
இன்னும் சுற்றுப்புற சூழல் அதிகமா மாசுபடுது, கொசு தொல்லை தாங்க முடியல. எல்லாமே பாத்தீங்கன்னா இங்கிட்டு ஃபுல்லா வண்டி 2 அடிக்கு மேல தண்ணி இருக்கு. மாநகராட்சி நிர்வாகம் எடுத்திருக்கு. ஆனா சின்ன குறைதிறன் கொண்ட மோட்டர் மட்டும் வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து எங்க போகும் தண்ணி? போகவே போகல. ஆனா நிரந்தரமா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். நாங்களும் பல வருஷம் அங்க போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம், சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா எதுவுமே நடக்கல. தண்ணி அதிகமா வந்திருக்கு. இன்னும் மழை பெஞ்சு பாருங்க வந்துட்டு இருக்கிறாங்க.
பார்க்க முடியும். அதை வேண்டாம், ஒரு பைக்
மழை பெஞ்சு 4 நாள் ஆயிட்டு இன்னும் தண்ணி வத்தல, இங்க தேங்கி தான் இருக்கு.
வெளியேற்றதுக்கான முயற்சிகளும் வெறும் ஸ்லோவாக ஸ்லோவாக
முயற்சிகள் அவ்வளவு பெருசா எடுக்கல, ஸ்லோவா இருக்கு. இங்குள்ள இவங்களும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, சொல்றாங்க சீக்கிரமே இதை நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. ரொம்ப நாங்க அவதிக்குள்ளாகிறோம்.
வயதானவர்களும் பள்ளி மாணவர்கள்
இதெல்லாம் பள்ளி ரொம்பவே நாங்க பண்ணிட்டு ரொம்ப அவதிக்குள்ளாகிறோம். அதனால கொஞ்சம் மாநகராட்சி நிர்வாகம் கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் சிறப்பு கவனம் 3வது வார்டுக்குள்ள கொஞ்சம் பண்ணா கொஞ்சம் பொதுமக்கள் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க.
சிறப்பு கவனம்.